வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி viruchigam laknam கொண்டவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆழ்ந்த ஆளுமையுடன் கூடியவர்கள். இவர்களின் இயற்கை ஸ்திரத்தன்மை மற்றும் அகமதிப்பு உணர்வு அவர்களை வெளிப்படையாக பேசுவதில் சற்று பின்னடைவாக வைத்தாலும் உள்ளுக்குள் ஆழமான எண்ணங்களை கொண்டிருப்பார்கள். எளிதில் நம்பவோ வெளிப்படையாக காதலிக்கவோ செய்வதில்லை.
ஆனால் ஒருமுறை ஒருவரின் மீது நம்பிக்கை வைத்தால் முழுமையாக விசுவாசம் செலுத்துவார்கள். அவர்கள் உணர்வுகள் வெளிப்படையாக புலப்படாமல் இருந்தாலும் உள்ளே தீவிரமாக கொதிக்கக்கூடியவர்கள். இவர்கள் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டால் அதில் முழுமையாக மூழ்கி விடுவார்கள். எடுத்த காரியத்தை சிறந்த முறையில் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களை தங்களது துறையில் சிறந்து விளங்க வைக்கும். தங்கள் சொந்த வாழ்க்கையை மற்றவர்களிடமிருந்து தனியாக வைத்திருப்பதிலும் ரகசியங்களை வெளிப்படுத்தாமல் வைத்திருப்பதிலும் இவர்கள் வல்லவர்கள். தங்கள் அடுத்த நடவடிக்கையை பிறர் கணிக்க முடியாத வண்ணம் வைக்கும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். உடல் முறையில் வலிமை உடையவர்களாக இருந்தாலும் உணர்ச்சி ரீதியாக கூடுதல் தூண்டல்களை அனுபவிப்பார்கள். சாமர்த்தியம், தூய்மையான சிந்தனை மற்றும் எதிலும் தெளிவான அணுகுமுறை இவர்களின் தனிச்சிறப்புகள். உணர்ச்சி வசப்படுவது ஒரு பலவீனம் போல தோன்றினாலும் அதனை சரியானபடி ஒழுங்குபடுத்தி வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வார்கள். இவர்களுக்கு எதையும் விரைவில் கற்றுக்கொள்ளும் திறன் இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டாமல் செயல்படுவார்கள். இவர்கள் தங்கள் குடும்ப உறவுகளில் உறுதிப்படையான தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். தாயைப் போலவே அல்லது தந்தையைப் போலவே குடும்பத்தின் மீது பாதுகாப்பு உணர்வுடன் இருப்பார்கள். அவர்களின் பாசம் வெளிப்படையாக காட்டப்படாமலும் செயல் வழியாக அதிகமாகவே தெரிவிக்கும். குழந்தைகள் மீது மிகுந்த அக்கறை வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் மீது கட்டுப்பாடு விதிப்பதிலும் சற்று தீவிரமாக நடந்து கொள்வார்கள். வீட்டை அழகாக்கவும் அமைதியாகவும் வைத்திருப்பதிலும் அதிக கவனம் செலுத்துவார்கள். அவர்களது வாழ்க்கை துணையிடம் ஆழமான பாசமும் விசுவாசமும் காட்டினாலும் சில சமயங்களில் நம்பிக்கையின்மை அல்லது சந்தேக நோக்கம் ஏற்படக்கூடும். ஆனால் அதனையும் சமரசமாக கையாளும் அறிவு இவர்களுக்கு உண்டு. தொழில்முறை வாழ்க்கையில் எந்த ஒரு துறையிலிருந்தாலும் அதில் தங்கள் தனிப்பட்ட திறமையால் தனி அடையாளம் காணப்படுவார்கள். அதிகாரம், பொறுப்பு மற்றும் ரகசியம் நன்கு கலந்த பணிகளில் அவர்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். குறிப்பாக மருத்துவம், உளவியல், பாதுகாப்புத்துறை, கணக்கியல், ரகசிய சேவை, வங்கித் துறைகள், சட்டம் மற்றும் ஆழமான சிந்தனை தேவைப்படும் வேலைகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். இவர்களின் சிந்தனை ஆழமானதாய் இருப்பதால் எளிதில் யாராலும் ஏமாற்ற முடியாது. எந்த திட்டமாக இருந்தாலும் அதை சிறிது சிந்தித்துவிட்டு மிகச்சிறந்த முறையில் செயல்படுத்துவார்கள். முதலீடுகள், திட்டமிடல் மற்றும் வளர்ச்சியில் தெளிவான திசைதெரிவும் கட்டுப்பாடும் இருக்கும். பணப்பரிமாற்றங்களில் மிகவும் பக்குவமுடையவர்கள். நிதியில் மிகுந்த பாதுகாப்பும் கட்டுப்பாடும் கடைபிடிப்பார்கள். பணத்தை வீண் செலவிட மாட்டார்கள். ஆனால் தேவையான தருணங்களில் பரிசளிக்கவும் பிறருக்காகச் செலவிடவும் தயங்க மாட்டார்கள். நிலம், வீட்டுமனை மற்றும் நீண்டகால முதலீடுகளில் ஆர்வம் காட்டுவார்கள். எதிர்கால நலனுக்காக திட்டமிட்ட சேமிப்புகளை செய்வார்கள். பங்குச்சந்தை மற்றும் பொருள் விலை ஏற்ற இறக்கங்கள் போன்ற சவாலான சூழ்நிலைகளிலும் மிகுந்த நம்பிக்கையுடன் செயல்படுவார்கள். அவசர முடிவுகளை தவிர்ப்பார்கள். உணர்ச்சி வசப்படாமல் தெளிவான கணிப்புடன் செயல்படுவார்கள். இவர்களின் உடல் ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலைமையிலேயே இருக்கும்.
இயற்கையிலேயே உடல் வலிமையுடன் பிறந்தவர்கள். ஆனால் மன அழுத்தம் மற்றும் உள அழுத்தங்களை உடல் மீது தாக்கம் செய்யவிடக்கூடிய ஆபத்து இருக்கும். மன அழுத்தம் ஏற்படும் போது உடல் நோய்களாக மாறக்கூடிய திறனும் இருக்கும். அதனால் தியானம், யோகா மற்றும் பிராணாயாமம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்வது இவர்களுக்கு பெரும் நன்மையாக இருக்கும். சீரான உணவு பழக்கம், தூங்கும் நேரம் மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை முறை இவர்களுக்கு ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். மரபு வழி வைத்தியங்கள், இயற்கை சிகிச்சைகள் மற்றும் பாரம்பரிய மருத்துவங்களில் நம்பிக்கை கொள்ளும் போக்கும் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் பயணங்களை மிகுந்த ஆர்வத்துடன் மேற்கொள்வார்கள். சாதாரண சுற்றுலாவை விட அறிவியல், ஆன்மீகம் அல்லது மனப்பூர்வ அனுபவங்களை தரும் இடங்களை நோக்கிச் செல்ல விரும்புவார்கள். தனிமையில் பயணம் செய்வதிலும் நெருங்கியவர்களுடன் சிறந்த தருணங்களை பகிர்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு ஒரு உள் பார்வையை தரும். மேலும் வாழ்க்கையை புதிய கோணத்தில் பார்க்கும் வகையில் உதவுவார்கள். அவர்கள் பார்வை வழியாக உலகத்தை பார்க்கும் விதம் வேறுபட்டதாயிருக்கும். ஒரே இடத்தில் நிலையாக இருக்க விரும்பினாலும் மன அழுத்தத்தை தவிர்க்க அல்லது புதியதை கற்றுக்கொள்ள பயணங்களை மேற்கொள்வார்கள். சில பயணங்கள் அவர்களின் வாழ்க்கையில் முக்கிய திருப்பமாக மாறக்கூடும். இவர்கள் பலதரப்பட்ட திறமைகளை உடையவர்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை கவனித்து நடத்தக்கூடிய நுண்ணறிவும் தங்களது தன்மையை காப்பாற்றிக் கொள்ளும் செயல்திறனும் இவர்களின் வெற்றிக்குரிய காரணிகளாகும். அவர்களை சரியாக புரிந்து கொள்வது சற்று கடினமானது. ஆனால் ஒருமுறை ஒருவரை நம்பினால் அவர்கள் வாழ்நாளெல்லாம் விசுவாசமாக இருப்பார்கள். அவர்கள் தோற்றத்தில் ஒரு சாந்த நிலையான தோரணை தெரிந்தாலும் உள்ளே கடும் உற்சாகம், உறுதி மற்றும் தைரியம் நிறைந்திருக்கும். வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் வெற்றிகரமாக திகழ அவர்களுக்கு தேவையான ஆற்றலும் சிந்தனையும் மன உறுதியும் இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.